இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இன்றைய தியானம் என்னவென்றால், இன்றைய தியானத்திற்கு, இன்றைய வாசகங்களுக்கு கருப்பொருள் பார்வை. ஏசப்பா சொல்லுவார், மத்தேயுல இவ்வாறு வரும் 6:22 இவ்வாறு ஆண்டவர் சொல்லுவார், கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும்னு சொல்லுவார். நம்முடைய பார்வை நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம பார்க்குற பார்வை நேரிய பார்வையில், நேரிய விதமாக, கடவுளுக்கு ஏற்ற விதமாக இருந்தால், நம்முடைய பார்வை அப்படி இருந்துச்சுன்னா ஆண்டவர் மட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், மிக ஆசிரியர் பெற்றவர்களாக இருப்போம். நாம அந்த பார்வையை ரெண்டு விதமாக சொல்லலாம், அகப்பார்வை, புறப்பார்வை. நிறையா உதாரணம் சொல்லலாம் பைபிளில், ஒரு சில மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இத்தியன் உரியாவின் மனைவியை தாவீதரசர் புறக்கண்களால் பார்த்தார், பாவம் செய்தார். அப்போ நம்முடைய பார்வை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இன்னொன்று ஆதியாகமத்தில் வாசிக்கலாம் நம்ம. போத்திபாருடைய மனைவி எகிப்தில் சூசையை தவறாக பார்த்தார், பாவத்தை கட்டி கொண்டார். நிறைய சொல்லலாம் பைபிளில். இப்போ புறப்பார்வை எவ்வளோ முக்கியமானதுன்னு யோசிச்சு பாருங்க பார்ப்போம். புறப்பார்வையாலே தான் தாவீதரசர் மரணம் வந்து அழுதார், நான் பாவம் செஞ்சுட்டேன்னு அழுதார். அந்த புறப்பார்வை ஒழுங்கானதுன்னு வச்சுக்கோங்களேன், தாவீது தடுமாற வேண்டிய அவசியம் கிடையாது. புறப்பார்வை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதனிலும் இன்னும் முக்கியமான அகப்பார்வை. எம்மாவுஸ் சீடர்கள் போகிறாங்க, இயேசுப்பா உயிர்த்த பிறகு எருசலேம் வந்து எம்மாவுஸ் ஊருக்கு சீடர்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த சீடர்களோடு ஒட்டி உறவாடி ஆண்டவர் இயேசு கூடவே போறாரு. ஆனால் அவர்கள் தங் கூட வருவது ஆண்டவர் இயேசு தான் தெரிஞ்சிக்க முடியல. அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்துச்சுன்னு பைபிள் இருக்கும்.
கடைசி எல்லை இறுதிக்கு போறாங்க. இயேசு என்ன பண்றாரு? அதை தாண்டி போற மாதிரி காட்டிக்கிறாரு. இயேசப்பா காட்டிக்கிறாரு, நான் இன்னும் தூரம்னு காட்டிக்கிட்டு பிரிஞ்சு போறாரு. அப்ப சாப்பிடணும் இல்லையா? அதை சாப்பிடும் அந்த அப்பத்தை பிட்டு கொடுக்கின்ற பொழுது என்ன பண்றாங்க, இது நம்ம ஆண்டவர் மாதிரி தானே. அப்புறம் தான் என்ன பண்றாங்க, நம்ம கூட வருவது ஏசப்பான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுவரை அவர் கண்கள் மறைக்க, கண்ணு தெரியுது, புறக்கண் தெரியுது, அகக்கண் தெரியல, அகக்கண் தெரியல. அப்போ அகக்கண் தெரிந்திருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும், யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இன்னொன்று சொல்லலாம், ஏசப்பா நம்ம எரிக்கோ ஊருக்கு நுழையும் போது எரிக்கோ எல்லையில நிறைய பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. பர்திமேயு குருடர் அங்க என்ன பண்றாரு, அவரும் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அவர் கண்ணு தெரியாதவர். போறது யாருன்னு கேட்கிறாரு. நாசரேத்தூர் இயேசுன்னு சொல்றாங்க. கண்ணு தெரியாது, கண் பார்வை கிடையாது. ஆனால் உள்ளத்தால் தன்னுடைய ஆன்மாவால் ஆண்டவரை பார்க்கிறாரு. பார்த்து கத்துறாரு, இயேசுவே தாவீதின் மகன். அந்த வார்த்தை கவனிக்கணும் நம்ம. தாவீதின் மகனே என் மேல இரக்கம் வைங்கன்னு கத்துறாரு. அப்ப அகத்தால் பார்க்கிறாரு பாருங்க, இது யாருன்னு. தாவீது மகன் என்பது மெஸ்ஸியாவுக்கான இன்னொரு பெயர். அப்ப ஆண்டவரை இயேசப்பாவை மெஸ்ஸியா என என்ன பண்றாரு, உள்ளத்தால் என்ன பண்றாரு, அடையாளம் கண்டு உள்ளத்தால் பார்த்து கத்துறாரு ஆண்டவர். இவர் கூப்பிட்டு கத்துறாரு. கூட என்ன பண்றாங்க, அமைதியார் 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 அவரை வந்து அமுக்குறாங்க. அவரை உலகம் அமுக்குது அவரை, கம்முன்று கம்முன்று. அவர் சும்மா இருந்தாரா? யோசிச்சு பாருங்க, நல்லா வாசிச்சு பாருங்க பார்ப்போம். அவர் ஆண்டவரே தாவீது மகன் என் இரக்கம் வாங்கின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகம் கத்தினார். பைபிள் சொல்றது இன்னும் அதிகம் கத்துறாரு. அவர் கத்திய பொழுது அடுத்த வார்த்தையை நம்ம யோசிக்கணும். இயேசு நின்றுன்னு பைபிள். இயேசு நிற்கிறாரு அங்க. என்னை பார்த்து யாரோ ஒருத்தன் கதறா, யாருன்னு பாருங்க, கூட்டுனுவாங்க. இப்போ அவனுக்கு என்ன பண்ணணும்? அவனை மீண்டும் பார்வை பெறணும். பெற்றுக்கோ. என்னை கடவுள் என்று, இறைமகன் என்று, மெஸ்ஸியா என்று, தாவீதின் மகன் என்று எப்போது நீ உன் உள்ளத்தால் நீ என்னை பார்த்தியோ, நீ பார்வை பெற்றுக்கோ. பெரும் அற்புதம் நடக்குது அங்க. சோர்களே, இன்னும் எவ்வளோ சொல்லணும் நம்ம. அகத்தால் புறத்தால் நாம் ஆண்டவருக்கான காரியங்களை பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் மட்டும் நல்ல காரியங்களை பார்க்கின்ற பொழுது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரங்களும் இருக்கலாம் நம்ம. ஆனால் எசப்பா காலத்தில் வாழ்ந்த மக்கள், பழைய ஏற்பாடு காலத்தில் வாழ்ந்த மக்கள் கடவுளை, இயேசுவை உண்மையாக அவங்க பார்த்தாங்களா? அகக்கண்ணாலும் புறக்கண்ணாலும் நம்ம கூட வரவர் கடவுள் என்று இஸ்ரவேல் மக்கள் பார்த்தாங்களா?
பரிசேயர், மரல் அறிஞர், இன்னும் பெரிய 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 தலைங்க இருந்தாங்க இல்லையா? தன் கூட இருப்பது இறை மகனை உணர்ந்தாங்க, பார்த்தாங்களா? கிடையாது. தான் பார்க்கறது யாருன்னு அடையாளம் கண்டுக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மிகப்பெரிய விஷயம். அப்படி அடையாளம் கண்டு கொண்டால் அதற்குரிய பலனை அனுபவிப்பேன். அடையாளம் கண்டுகளை வச்சிங்களே, அது கூட கஷ்டம் அனுபவிக்கணும். ஒரு நகைச்சுவையாக ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, சும்மா ஒரு ஜோக்காக சொல்கிறேன். ஒரு மிருக காட்சி சாலை. மிருக காட்சி சாலையில் நிறைய விலங்குகள் இருக்கும் இல்லையா? நிறையா புலி இருக்கும், அதிலெல்லாம் நிறைய விலங்குகள். அப்போது ஒரு ஆள் என்ன பண்ணுச்சு, ஒரு புலி அடிச்சிருச்சு, புலான்னு அடிச்சிருச்சு. இப்போ சுருண்டு போய் ஊன்ட்டான், அப்படியே கண்ணெல்லாம் கீறின்னு ரத்தம் ஊற்றுது. டமால் கீழே வந்துட்டான். கூண்டுக்குள்ளே இருந்தது, இருந்தாலும் கை நீட்டி அவருடைய முயற்சி பண்ணி அவன் அடிச்சிருச்சு அவனை. அப்போது அதை அவன் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ கூண்டுக்குள்ளே இருந்த மற்ற விலங்குகள், ஏதோ விலங்கு வச்சுங்களேன், சும்மா புலிகிட்ட கேட்குதுங்க, எதுக்கு நீ அவனை அடிச்ச? இவ்வளோ பேரை பார்க்குறாங்க, நம்மளை பார்க்க தான் வராங்க இல்லையா, பார்த்துட்டு போகட்டும், எதுக்கு அவனை அவ்வளோ கோவம் என்ன உனக்கு, என்ன எதுக்கு அவனை அடிச்ச நீ என்று மற்ற விலங்குகள் அந்த புலிகிட்ட கேட்டுச்சான். அதுக்கு அந்த புலி சொன்னிச்சான், எப்பா நான் அவனை சும்மா அடிக்கலை, அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அவன் என்ன சொன்னான்? அதெல்லாம் ஒன்றில் விடு, அதெல்லாம் நீ விட்டுரு, யார் என்னடா போட்டோம். இல்லை இல்லை, என்ன சொன்னான்னு சொல்லு. சரி சொல்கிறேன். வந்தான்ப்பா, என் முன்னாடி வந்தான், என்னையே குறு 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 குருன்னு பார்த்தான். சரி பார்த்துட்டு பொண்ணு விட்டுட்டேன். எல்லாரும் பார்க்குறத காட்டிலும் அவன் ரொம்ப நேரம் என்ன குறு குறு குருன்னு பார்த்துக்கினே இருந்தான். சரி நான் ஒன்றும் பண்ணல, கம்முன்னு இருந்தேன். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக அவன் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா? என்ன சொன்னான்? இங்கே பாருடா, எவ்வளோ பெரிய பூனை அப்படின்னு சொன்ன பையனை பார்த்து, ஏண்டா நான் பூனைங்க, நான் பூனை எவ்வளோ இவ்வளோ ஊற்று ஊற்று பார்த்தா எனக்கு கோவம் வந்துச்சு, அதான் அடிச்சிட்டேன்னு சொல்லி. ஒரு நகைச்சுவையாக சொல்கிற விஷயங்கள். நம் எதிரே இருப்பது யார், அவருடைய பலம் என்ன, அவர் யாருன்னு கணிக்கிறோம் பார்த்தீங்களா? அது மிகப்பெரிய விஷயம். இன்றைய முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம், எசாயா வாசகத்தை பாருங்க பார்ப்போம். இஸ்ரேல் மக்கள் ஏன் அடிமையா போனாங்க? அவர்கள் தன்னுடைய அகக்கண்களால் ஆண்டவர் யாவே இறைவனை பார்க்க தவறினார்கள்.
ஆண்டவர் எவ்வளோ வாய்ப்பு கொடுக்குற, மனசு மாறுங்க ஐயா, என் பக்கம் திரும்பி வாங்க, அந்நிய தெய்வத்துக்கிட்ட போகாதீங்க. எகிப்திலிருந்து உங்களை காப்பாற்று பண்ணது யார்? நான் தான். இத்தனை வரைக்கும் உங்களை வழிநடத்தி கூட்டின்னு வந்தது யார்? நான் தான். மோசே வழியாக இறைவன் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை இது வரைக்கும் வழிநடத்துறது நான் தான். உங்க மனசு என் பக்கம் திருப்புங்க, உங்க உள்ளத்தால எங்களை பாருங்க என்று ஆண்டவர் எவ்வளோ வாய்ப்பினை கொடுத்தார். மக்கள் பார்த்தார்களா? பார்க்கலையே. அதற்கான கூலி, அதற்கான சம்பளம் அடிமைத்தனம். கிளம்புங்க, பாபிலோனுக்கு அடிமைகளா அவங்க போறாங்க. அங்க போய் என்ன பண்றாங்க? ஆண்டவரை கண்டுகொள்கிறார்கள். அங்க போய் தான் புத்தி வருது. ஆண்டவரை தப்பு பண்ணிட்டு ஆண்டவரே, திருப்பாடல் 130 பாருங்க பார்ப்போம். நாங்கள் பாபிலோனின் ஆறுகள் அண்டையில் அமர்ந்து கொண்டு எருசலேமை நோக்கி நாங்கள் அழுதுன்னு பைபிள்ல வரும். அங்க போனாதான் தெரியுது, ஐயோ ஆண்டவர் நமக்கு எவ்வளவோ செஞ்சாரே, நம்ம பார்க்காம விட்டோமே என்று அங்க போய் தான் புத்தி வருது. அப்படி புத்தி மாறிய அந்த பிள்ளைகளுக்காக ஒரு வாசகம் தான் இது. லெபனான் என்ன பண்றோம்? லீலி போல மலரும், உங்களுக்கு என்ன பண்ண நல்ல வாழ்க்கை வரும் என்று ஆண்டவர் மனம் மாறி அந்த பார்வைக்கு தரும் பரிசு தான் இன்றைக்கு முதல் வாசகம். இந்த ரெண்டாம் வாசகம் பாருங்க, ரெண்டாம் வாசகம் பாருங்க பார்ப்போம். ஏசப்பா போறாரு, ரெண்டு குருடருங்க வராங்க, இந்த குருடங்க வராங்க. அவங்களுடைய பார்வையை பாருங்க. முதல்ல அவங்க பார்க்கல, தண்டனை கிடைச்சது. இங்க உள்ளத்தால இயேசுவை பார்க்கறாங்க பாருங்க பார்ப்போம். இயேசு பார்த்து வராங்க பார்ப்போம். அவங்க சொல்ற வார்த்தையில மிக கவனமா கவனிக்கணும். இயேசுவை பார்த்து தாவீதின் மகனே, தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என கத்துறாங்க. அப்போ ஏசப்பாவை அவர்கள் புறக்கண் மறைக்கப்பட்டிருந்தாலும் அகக்கண்ணால் ஆண்டவரை பார்க்கறாங்க. நீங்கள் மெசியா, கடவுளுடைய பிள்ளை நீங்க, கடவுளுடைய பிள்ளை நீங்க என்று அகக்கண்ணால் அவங்க பார்க்கறாங்க. புறக்கண்ணும் அவர்களுக்கு திறக்கப்படுகிறது சகோதரர்களே. ஆக நாம் ஆண்டவரை உற்று நோக்குகின்ற பொழுது, புறக்கண்ணாலும் அகக்கண்ணாலும் ஆண்டவரை பார்க்கின்ற பொழுது நமக்கு இருக்கிற ஆசீர்வாதத்துக்கு அளவே கிடையாது சகோதரர்களே. நேற்று 4/12/25 நேற்று ஃபேஸ்புக்கில் ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். மிகவும் என் நெஞ்சத்தை அறுத்தமாக இருந்துச்சு. ஹரியானாவில் ஒரு நடந்த நிகழ்வு, கதை கிடையாது சகோதரர்களே. நீங்கள் வேணால் ஃபேஸ்புக்கில் பாருங்கள். மாலை முரசுங்கிற அந்த தலைப்பு நிகழ்வு அந்த செய்தி வந்து பாருங்க பார்ப்போம். ஹரியானா மாநிலத்தில் தன்னுடைய குழந்தை தன்னை விட அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் தன் பிள்ளையை கொலை பண்ணியிருக்கிறார்.
நான் தான் அழகா இருக்கணும், என்னை விட என் பிள்ளை அழகா இருக்குது, அப்போ அது வளர்ந்தா இன்னும் எவ்வளோ அழகா இருக்கும், இருக்கக்கூடாது என்று தன் பெற்ற பிள்ளையை தாய் கொலை செய்த காட்சி நீங்கள் ஃபோட்டோவோட இருக்கு பாருங்க பாப்போம். நீங்கள் எந்த அளவுக்கு அது பிள்ளையை கண்டா பேயும் இறங்குன்னு பழமொழி சொல்லுவாங்க. ஒரு பிள்ளையை எப்படி கொல்ல முடியுங்க? ஒரு பச்சை ஒரு குழந்தையை எப்படி தன் பெத்த பிள்ளை எப்படி கொல்ல முடியும்? எசாயா சொல்றாரு இல்லையா, பெற்ற பிள்ளை பால் குடிக்கும் மகவே தாய் மறப்பாலோ, கருத்தாங்கள் தன் பிள்ளையை மறந்திருப்பாலும் பைபிள்ல இருக்கு பாருங்க. ஒரு பெத்த பிள்ளைய தாய் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பாப்போம். தாயை பேய தெரியாது பாருங்க பாப்போம். தன் பிள்ளை தன்னை விட அழகா இருக்குன்னு பார்த்து அந்த பிள்ளைய கொலை பண்ணிருக்கு. அந்த பிள்ளை, அந்த பெண்ணு, அந்த பெண் சொல்ல எனக்கு சகிக்கல. அது அந்த அரக்கிக்கு புறக்கண்ணும் கிடையாது, மனசாட்சியில கண்ணு, மனசாட்சி கண்ணும் கிடையாது. தன் பெத்த பிள்ளை எப்படி கொல்ல மனசு ஒரு சகோதரர்களே, சிந்திப்போம். அகக்கண்ணும் புறக்கண்ணும் ஆண்டவரை நோக்கினால் நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் ஒன்றல்ல அநேகம். நான் சந்திப்போம்.